நேயர்களுக்கு வணக்கம். இன்று எழுத்தாளர் விக்டர் பிரின்ஸ் அவர்கள் இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார்கள். அவரோடு உரையாடுவோம். தோழர் வணக்கம்.
வணக்கம் தோழர்.
கரூர்ல தவெக கட்சியினுடைய பிரச்சார பயணம், அதுல பெரும் துயரம் நிகழ்ந்திருக்கு. 41 நபர்கள் வந்து இறந்திருக்கிறாங்க. புலம்பெயர்ந்து வாழக்கூடிய தமிழராக இருக்கக்கூடிய நீங்க வந்து இதை எப்படி பாக்குறீங்க? அங்கே இருக்கக்கூடிய தமிழர்கள் வந்து இதை எப்படி பாக்குறாங்க?
இது வந்து ஒரு பெருத்த அவமானம் தமிழர்களுக்கு மட்டும் இல்ல, இந்தியாவில இருக்க எல்லாருக்குமே இது ஒரு பெருத்த அவமானம். இந்த ஒரு நவீன காலத்துல இப்படி ஒரு 41 பேர் இறக்குறாங்க. அதாவது ஒரு நடிகனை பார்க்க போன கூட்டம். இப்ப நீங்க அமெரிக்கால வந்துட்டீங்கன்னா இங்க எல்லாம் வந்து இந்த அரசியல் கட்சிகளோட மீட்டிங் நடக்குதுன்னா அதுக்கு ஒரு ஸ்ட்ரக்சர் இருக்கும். அது அடுத்து இங்க பொதுவா அடுத்து நம்ம ரெண்டாவது சொல்ல போனா நடிகர்களுக்கெல்லாம் இங்க அந்த கிரேஸ் கிடையாது. அவங்களோட ஒரு ஒப்பீனியனை ஏத்துக்குவாங்க. அதுக்கு ஒரு சாமானியனோட ஒரு ஒப்பீனியனுக்கு ஒரு வேல்யூ தான் இருக்கும். அது நல்லா இருந்தா ஏத்துக்குவாங்க, அவ்வளவுதான். இப்போ அர்னால்டு இருக்காரு, ஒரு பெரிய நடிகர், தெரியும் அர்னால்டு. அவர்லாம் வந்து கலிபோர்னியா நினைக்கிறேன், சப்ஜெக்ட் டு கரெக்ஷன். அங்க எல்லாம் கவர்னரா இருந்திருக்காரு, அவ்வளவுதான். ஒரு இது தாண்டி நீங்க அமெரிக்கா எடுத்துட்டா ரீகன் இருந்திருக்காரு, அவர் ஒரு ஆக்டர், அவர் முன்னாடி பிரசிடண்டா இருந்திருக்காரு. ஆனா ஒரு பண்பட்ட சமூகம் வந்து இந்த காலத்துல இப்படி ஒரு இது போகுதுன்னா, இந்த மாதிரி ஒரு கூட்டம், ஒரு நடிகரை பாக்குறதுக்கு அவர் என்ன பேசுறாருன்னு கேட்கல, பாக்குறதுக்கு போனா அது ஒரு எங்க இந்த தேர்ட் வேர்ல்ட் கண்ட்ரியில தான் நடக்கும். இப்போ சொல்லிட்டீங்கன்னா இந்த ஆப்பிரிக்கால கூட இப்படி நடக்காதுங்க. ஆப்பிரிக்கால கூட நிறைய நடிகர்கள் இருக்காங்க, அங்க கூட இப்படி நடக்காது. யூரோப் விடுங்க, வெஸ்டர்ன் கண்ட்ரிஸ் விடுங்க, இங்க எல்லாம் சான்ஸே இல்லை, அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை. இங்க ஒரு அரசியல் மீட்டிங் நடக்குதுனாலே அதுக்கு ஒரு ஸ்ட்ரக்சர் இருக்கும், அதுக்கு ஒரு ஸ்டேடியம் எங்கேயாவது வச்சுக்குவாங்க, பெருசுன்னா ஸ்டேடியம் வச்சுக்குவாங்க, இல்லைன்னா ஒரு ஆடிட்டோரியம் வச்சுக்குவாங்க, டீசெண்டா இருக்கும். சொல்ல வேண்டிய கருத்து இது எந்த ஒரு வரையறையும் மதிக்கிறது இல்லை. அரசாங்கம் காவல்துறையோ யாரு கொடுக்கதையும் அப்படி இருக்கும்போது இதெல்லாம் வந்து உலக அளவுல ஒரு பெருத்த அவமானம். தமிழர்கள் பெரிய நமக்கு வரலாறு இருக்கு, நமக்கு அது இருக்கு, இது இருக்கு, எதையுமே சொல்ல முடியாது. இப்படி ஒரு சம்பவம் நடக்கும்போது எதையுமே நம்ம சொல்ல முடியாது. இந்த சம்பவம் நடக்கும்போது நம்ம உலக அரங்குல நம்ம ஏஐல வளர்ந்துட்டோம், ஏஐல நம்ம தான் உலகத்துக்கு இது பண்றோம், அந்த துறையில வளர்ந்துட்டோம், இந்த துறையில வளர்ந்துட்டோம், ஒரு 1000 துறையில நம்ம வளர்ந்துட்டோம்னு சொல்லிட்டு இருக்கும்போ இந்த ஒரு சம்பவம் போதும் இந்த 1000 அடிபட்டு போட்டோம். இந்த ஒரு மந்தை கூட்டம் அவமானத்தை வாங்கி கொடுத்திருக்காங்க. நீங்க பாத்தீங்கன்னா அதுல பாத்தீங்கன்னா எவ்வளவு அவலங்கள் இருக்குது. பெண்கள், குழந்தைகள் எவ்வளவு எவ்வளவு ஒரு எந்த ஒரு நிறைய இல்ல 10,000 பேருன்னு சொல்லிட்டு வாரது 50,000க்கு மேல வராங்க. மாறி மாறி பிளேம் பண்றாங்க. இப்போ நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா இந்த விஜயை காப்பாத்துறதுக்கு எல்லா கட்சியும் தயாரா இருக்கு. இப்போ சோ இப்ப புதிய நீங்க அப்டேட்டை பாத்தீங்கன்னா திமுகவும் கொஞ்சம் பயப்படுது. ஐயோ நம்ம இவன் மேல நல்ல ப்ரெஷரை கொடுத்துட்டான்னா இவன் திடீர்னு ஏடிஎம்கே சைடு போயிட்டா நம்ம எலெக்ஷனுக்கு பாதிப்பு வந்துட்டு சிஎம் சொல்றாரு, எந்த அரசியல் கட்சி தலைவரும் தன்னோட தொண்டன் சாகிறது விரும்ப மாட்டாங்க. ஆனா விஜய் விரும்புவாங்க. விஜயோட வரலாறு, விஜயோட பல விஷயங்களை நம்ம பின்னோக்கி பார்த்தாச்சுன்னா விஜய் வந்து ஒரு பயங்கரமான மனநோயாளி. அந்த லைட்டை ஆஃப் பண்ணி ஆன் பண்றதே பார்த்தாலே ஒரு கொடூரத்தோட உச்சம். இப்ப நீங்க கிளாடியேட்டர்னு ஒரு படம் பார்த்திருப்பீங்க. அதுல வந்து அந்த ரோமானிய அரசன் வந்து அந்த பெவிலியன்ல இருந்து பாத்துட்டு இருப்பான். அங்க மனிதர்களும் மிருகங்களும் சண்டை போடுறது, மனிதர்களும் மனிதர், அந்த ரத்தம் கொப்பளிக்கிறது பார்த்து அவன் அப்படி புல்லரிச்சு போயிருப்பான். அவனோட ஃபேஸ பார்த்தாலே தெரியும். அதை விட கொடூரமான ஃபேஸுங்க. அந்த லைட்டை போட்டுட்டு விஜய் வந்து பார்க்கும்போது அவன் அப்படி பாக்குறான். ஏன்னா முன்னாடி இவ்வளவு கேவலம் கட்டவனும் வந்து கிடக்கானுல, இவங்க எல்லாம் எங்க இருந்து வந்திருக்காங்க அப்படிங்கிறது அந்த பார்வையிலே ஆயிரம் ஒரு உடல்மொழி ஆய்வு செய்யக்கூடியவரை கொண்டு அந்த அந்த கிளிப்பிங்ஸை கொடுத்தா அந்த ஆள் ஒரு 400 பக்கத்துக்கு எழுதுவாங்க இவன் எப்படிப்பட்ட கொடூரன்ட்டு. அந்த லைட்டை ஆன் பண்ணி ஆஃப் பண்றதுல இருக்கு. அப்படிப்பட்ட ஆள விஜய் இப்ப தமிழ்நாட்டுல இருக்க பெரிய கட்சிகள் எல்லாமே அவரு என்ன பண்ணுவாரு, நீ 12 மணிக்கு வர வேண்டியவன் நீ 7:45 வரனாலே நீ தானே குத்தவாளி. 12 மணிக்கு வர வேண்டியது நம்ம ஒரு 4 பேர் நமக்கு வேண்டி வெயிட் பண்ணாலே, 4 பேர் வேண்டாங்க தோழர், உங்களுக்கு வேண்டி ஒருத்தர் வெயிட் பண்றாருன்னு வச்சுங்க, டி நகர்ல வெயிட் பண்றாங்க, 2 மணிக்கு வர சொல்றாரு. நீங்க ஒரு 2:30 ஆனாலே உங்களுக்கு பதறும், ஐயோ நம்ம நமக்கு இங்க வந்து லட்சக்கணக்குல வெயிட் பண்ணிட்டு இருக்கான், ஆயிரக்கணக்குல வெயிட் பண்ணிட்டு இருக்கான். இவன் வந்து நாமக்கல் மீட்டிங், நாமக்கல் தானே, நாமக்கல் மீட்டிங்,
நாமக்கல் ஃபர்ஸ்ட்ல
ஆமா 8:15 8:45 ஷெடியூல் பிளைட்டுக்கே 8:15 வெளியே வரான்னா எவ்வளவு கொடூரமா இருக்கான் பாருங்க. இன்னைக்கு எதை பத்தியுமே கவலை இல்லை. இப்ப என்ன இருக்கான்னா அந்த கூட்டம் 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 கூடுறதுக்கு இவங்களோட அந்த டீம் இருக்குல்ல, ஆதவ் அர்ஜுனா அந்த டீம், ஜான் ஆமா புஸ்ஸி ஆனந்த், இவங்க எல்லாம் என்ன பண்றாங்கன்னா எப்படி இந்த கூட்டத்தை காட்ட முடியும், நம்ம கூட்டத்தை காட்டி இந்த puthiya thalaimurai இந்த சேனல்கள் எல்லாம் வந்து ட்ரோன்ல எடுக்கிறாங்க, இவங்களுக்கு நம்ம எப்படி தீனி போட்டு இன்னும் எப்படி 20 25% காட்ட முடியும், அப்ப மக்கள் நம்புவாங்க பாருங்க கூட்டம்.
புஸ்ஸி ஆனந்த்,
அதுக்காக இவங்க எந்த எல்லைக்கு இவங்க போக தயாராயிட்டாங்க.
இல்ல இத வந்து நம்ம இன்னுமே அவர் ஒரு நடிகராக இருக்கிறாரு, ஒரு அரசியல்வாதியாக பரிணமிக்கல அப்படிங்கிறத பார்க்கலாமா இந்த விஷயத்துல?
100%. நடிகர்லையும் பல வகை இருக்கு தோழர். இப்போ ரஜினிகாந்த், அஜித் குமார், சூர்யா, ஒரு ஒரு ஆளையும் ஒரு ஒரு தனித்தனி மெட்டீரியலை நம்ம பிரிச்சு பார்க்கலாம். விஜய் பொறுத்தவரை தன்னை ஒரு மன்னரா உணர்றாரு. மன்னர்னா ஒரு சக்கரவர்த்தியா. உதாரணத்துக்கு நான் ஒரு சின்ன ஒரு ஒரு விஷயத்த சொல்றேன். பீஸ்ட் பட டைம்ல அவர் வந்து இந்த டைரக்டர் நெல்சன் கூட சன் டிவில ஒரு இன்டர்வியூ கொடுத்திருப்பார், ஒரு நேர்காணல். அதுதான் எனக்கு தெரிஞ்சு லேட்டஸ்டா வந்த நேர்காணல். அது ஒரு ஸ்கிரிப்டட் நேர்காணல் தான். இந்த கேள்வி நான் கேட்பேன், நீ இப்படி பதில் சொல்லணும் அப்படி. அதுல அவர் இருக்கிறது அவரோட உடல்நிலையில பார்த்தாச்சுன்னா தன்னை வந்து ஒரு மனுஷனாவே இல்லை. என் உடம்புல ஓடுறது இந்த சாமானியர்களோட, அதாவது என்னோட ரசிகனோட உடம்புல ஓடுறது ரத்தம் இல்லை, என் உடம்புல ஓடுறது, நான் வேற கேட்டகரி. ரசிகர்கள் எல்லாம் அது ஒரு மந்தை, அது வேற மாதிரி கடவுள் படைச்சிட்டான், என்ன வேற மாதிரி கடவுள் படைச்சிட்டான். அந்த ஒரு அந்த இடத்துல சொல்லல, அந்த இன்டர்வியூல வந்து அவர் ஒரு தன்னை சக்கரவர்த்தி போல உணர்ந்து அப்படி ஒரு இதா இருப்பார் ஒருத்தர். மத்தபடி அவர் பாக்குற ரசிகர்களை பாக்குற விதமே ஒரு அரசியல் தலைவனுக்குள்ள பார்வையே இல்லை. மொத்தமே இங்க ஸ்கிரிப்டட் தான். இந்த ஆதவ் அர்ஜுனா டீம், அந்த ஜான் ஆரோக்கியசாமி டீம் வந்து எழுதி கொடுக்கறத அவர் பேசுறாரு. அதை கடந்து அவர் தன்னை ஒரு அரசியல்வாதியா பக்குவப்படுத்திக்கல. அரசியல்வாதியாக கூடிய எந்த ஒரு முன்னேற்பாடையும் அவர் பண்ணல. அவர் வந்து ஒரு இந்த 6 மாசத்துல எலெக்ஷன் வரும்போது அதுக்கு முன்னாடி எப்படி அவரை வந்து ப்ரொமோட் பண்ண முடியும், அந்த ஒரு செட்டப் வந்து ஒரு 4 சோத்துக்குள்ள அவங்க இருந்து ஒர்க் அவுட் பண்றாங்க. ஒர்க் அவுட் பண்ணி இன்னைக்கு இந்த மீட்டிங் இதை நீங்க பேசுங்க, அவர் போய் ஜஸ்ட் பேசுறாரு. அவர் சிங்கம்னு சொன்னாதான் நிறைய பேர் சர்க்கஸ் சிங்கம்னு சொல்றாங்க. 100க்கு 100 உண்மை. சர்க்கஸ் சிங்கத்துக்கு என்ன பண்ணுவாங்க, அந்த மெயின் சர்க்கஸ் ஷோ நடக்கிறதுக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி நல்ல பயிற்சி கொடுப்பாங்க. நீ இப்படி பால் இப்படி ஒண்ணு இங்க வந்து உட்கார்ந்து அங்க வந்து சேம் கதை தான் எங்கேயும் ஓடிட்டு இருக்கு. அந்த சர்க்கஸ் சிங்கத்தை மாதிரி இந்த மாதிரி மேடையில ஏத்துறாங்க. மேடையில ஏத்தி ஒரு வித மறக்க விஷயங்களை பண்ணி ஒப்பேத்திட்டு இறக்கி அப்படி கொண்டு போயிடுறாங்க.
இல்லை, அப்ப அவர் சுயநலமாக சுயமாக அவர் வந்து இந்த தீர்மானங்கள் எடுக்கிறது, திட்டமிடுதல் இதெல்லாம் இல்லைன்னு சொல்றீங்களா?
ஜீரோ தோழர். பார்த்து நம்ம இப்ப அவதானிக்கிறத வகையை வச்சு பார்க்கும்போது, எல்லாத்தையும் பாக்குறத வச்சு பார்க்கும்போது அவருக்கு எதுவுமே இல்லை. முன்னாடி அவரோட அப்பா வந்து எஸ்ஏசி கொஞ்சம் வழி நடத்தினாங்க, கொஞ்சம் விஷயங்களை சொல்லி அப்படி அது ஒரு எப்படி சொல்றது, ஒரு கோழி குஞ்ச தாய் கோழி கொண்டு போற மாதிரி கொண்டு போனார். ஒரு கட்டத்துல இவருக்கு வெறுப்பு வந்துருச்சு, என்னடா அப்பா பின்னாடி நம்ம இருக்கோன்ட்டு வெளியே வராரு. இன்னொரு டீம் அழகா கவிருச்சு, அவரை குடிச்சிட்டாங்க. ஏன்னா இது பொன்முற்ற வார்த்தை, இதை விட்டுறக்கூடாதுன்ட்டு அந்த புசியானது டீம் பிடிச்சிருச்சு. இவருக்கு எந்த இதுவுமே கிடையாது. இவர் ஒரு நேர்காணல்ல ஒரு 4 நிருபர்கள் எடுக்குமோ ஏதோ சத்தம் கேட்குமோ சைலண்ட் கத்துவார்ல, அதுதான் இவரோட கேரக்டர். அதாவது தன்னை ஒரு வேற லெவலுக்கு நினைச்சிட்டு வாழ்ந்துட்டு இருக்காரு. அப்படி வாழ்ந்துட்டு கிட்ட இருக்க ஒருத்தர்கிட்ட ஒரு 5 பேர் வந்து சேர்றாங்க. யாரு? புஸ்ஸி ஆனந்த், ஆரோக்கியசாமி, ஜான் ஆரோக்கியசாமி வந்து என்ன பண்றாங்க, ஆல்ரெடி விஜய் வந்து தன்னை ஒரு பெரிய ஒரு ஆளா நினைச்சிட்டு, ஆளுன்னா பெரிய மாமன்னரா நினைச்சிட்டு வாழ்ந்துட்டு இருக்கும்போ இந்த 5 பேர் வந்து சொல்றாங்க, நீங்க மாமன்னர் கிடையாது, நீங்க தெய்வம். தெய்வம் என்ன பண்ணும்? டெய்லி முகம் காட்டாது, அப்பப்பதான் முகம் காட்டும். தெய்வம் என்ன பண்ணும்? தெய்வத்துக்கு வேண்டி 40 பேர் இறந்து போனாலும் உடனே தெய்வம் மன்னிப்பு கேட்காது, விளக்கம் கொடுக்காது. 2-3 நாள் பேசாம இருக்கும் தெய்வம், ஒரு வாரம் கூட பேசாம இருக்கும். நீங்க அப்படிப்பட்ட ஒரு ஃபிகர், நீங்க சும்மா சும்மா எல்லாம் பேசக்கூடாது, நீங்க வந்து நேர்காணல்கள் கொடுக்க கூடாது, நீங்க வந்து எதுக்குமே பதிலளிக்க கூடாது. ஒரு இடத்துல முகத்தை காட்டுவீங்க, அதாவது தெய்வம் தரிசனம் தரும்ல, அதே மாதிரி காட்டுவீங்க, அவ்வளவுதான். அந்த ஒரு செட்டப்லயே தான் இவங்க கொண்டு போயிட்டு இருக்காங்க.
இல்ல, இதை இப்படி புரிஞ்சுக்கலாமா? இவர் வந்து எதிர்பார்க்காத இந்த மரணங்கள், இந்த துயர சம்பவம், அதுல பயந்ததுனால இவர் வந்து பேட்டி கொடுக்கவோ இல்லைன்னா மக்களை சந்திக்கவோ வரல, அப்படி ஒரு அச்சம் வந்து இப்போ நிலை நிக்கு அப்படிங்கிறத பார்க்கலாமா?
தோழர், இதை வேற ஒரு ஆங்கிள் நம்ம பார்க்கலாம். இப்ப எதிர்பார்க்காத மரணம்னு நம்ம நினைச்சிட்டு இருக்கோம். இப்ப நிறைய பேர் சொல்றாங்க, சிஎம் கூட நிறைய பேர் அப்படின்னு சொல்றாங்க. யாருமே எந்த அரசியல் கட்சி தலைவரும் இதை எதிர்பார்க்க மாட்டாங்க. ஆனா 12 மணிக்கு நீ வர வேண்டியவன் 7:45 வார. அடுத்து உன்னோட மீட்டிங் எல்லாம் நிறைய விஷயங்கள் வந்து அது சார்ந்து நடந்துட்டு இருக்கு. இவங்களே இந்த ஜெகதீஸ்வரன், அதாவது முன்னாடி விஜய் கூட இருந்த ஜெகதீஸ்வரனே ஒரு நேர்காணல்ல சொல்றாரு, இவங்களே பல கட்டத்துல பயந்துருக்காங்களாம். நம்ம எல்லாம் தப்பிச்சுட்டே இருக்கோம், தப்பிச்சுட்டே இருக்கோம், எப்பதான் மாட்ட போறோமோ, எப்போ அப்ப இவங்களுக்கு நல்லாவே தெரியும் ஏதோ ஒரு அசம்பாவிதம் எப்போ நடக்க போகுது, அண்மிச்சு நடக்க போகுதுங்கிறது நல்லாவே தெரியுது இவங்களுக்கு. அப்படி இருக்கும்போ 7:45 வாரம்னா நீ எதையோ விரும்புற, என்ன விரும்புற? ஆந்திரால இவன் ஒரு அல்லு அர்ஜுனான்னு ஒரு நடிகனுக்கு, ஆமா புஷ்பா படம் அவனை பார்க்க போச்சுல ஒரு தீ நெரிசல்ல இறந்திருக்கா. அப்போ அல்லு அர்ஜுனா விடைக்கு நான் பெரிய ஆக்டர், என்ன கடவுள் மாதிரி கொண்டாடுறாங்க. அப்போ எனக்கு அட்லீஸ்ட் ஒரு 5 பேராவது சாகணுமே, நான் இவ்வளவு பெரிய ஆக்டரா இருக்கேன், எனக்கு ஒரு 5 பேராவது சாகணும்னா நான் எப்படி? இப்ப அல்லு அர்ஜுனாக்கே கீழே போயிட்டேன், அல்லு அர்ஜுனாக்கே ஒரு ஆள் செத்தாங்கன்னா எனக்கு யாருமே சாகல. எனக்கு
இல்ல இல்ல, உண்மையிலே அப்படி நினைக்க ஒரு மனுஷனாக வந்து அப்படி நினைக்கிறதுக்கு முடியுமா தோழர்?
இந்த லைட் ஆஃப் பண்ணி லைட் ஆன் பண்ணி ஆஃப் பண்ணி கொடூரமா பாத்துட்டு இருக்கான்ல, அவனால இன்னும் அதிகமா யோசிக்க முடியும். இன்னும் அதிகமா யோசிச்சாலும் அவனுக்கு ஒரு பிரச்சனை இல்லை. இவ்வளவு நடந்த பிறகு சென்னை ஏர்போர்ட்ல இறங்கிட்டு எவனோ ஒருத்தனுக்கு கை காட்டி நீ போறானா, நீ மனுஷனா, உனக்கு வேண்டி வந்திருக்க அந்த ஒரு மந்த கூட்டம் பாவம். இப்போ பாருங்க, இந்த கமாண்டுகள் எல்லாம் போய் இவனுக்கு எதிரா பேசுறவங்களுக்கு கீழே போய் பச்சை பச்சையா திட்டி வைக்கிறாங்க. எல்லாருக்கும் திட்டிட்டு இருக்காங்க. இப்ப எல்லாருக்கும் திட்டுவோம், இவங்களுக்கு எந்த புரிதலும் கிடையாது. விஜய்ங்கிற இவங்களும் அப்படிதான். இப்ப விஜய் நினைக்கிற மாதிரிதான் இந்த குரு, இந்த அந்த சுத்துற கும்பலும் நினைச்சிட்டு இருக்கு இந்த ரசிகர்கள். இவர் வந்து மனுஷன் கிடையாது, இவர் வந்து ஒரு அப்பாற்பட்ட ஒரு பிறவி, இவர் பேச வேண்டாம், இவர் இது வேண்டாம். இப்பவும் என்ன பண்றாங்க, இந்த சம்பவத்துக்கு பிறகு கமெண்ட்ஸ் எல்லாம் நீங்க பார்த்தா என்ன சொல்லுவாங்கன்னா, இதுக்குதான் எங்க தலைவரை வர வேணாம் வர வேணாம்னு நாங்க சொன்னோம், தலைவர் வந்தா கட்டுப்படி ஆகாது. இதை எதிர்பார்க்காங்க. இப்ப ஜான் ஆரோக்கியசாமி இந்த ஆதவ அர்ஜுனா எல்லாம் என்ன எதிர்பார்க்காங்கன்னா, ஒரு பெரிய மூடல் கூட இருக்கு, நீங்க தொட்டுட்டீங்கன்னா ஷாக் அடிச்சிருவீங்க, அதனால தளபதியை தொடாதீங்க. இந்த கும்பல் அப்படிதான் ட்ரெயின் பண்றாங்க. இந்த கும்பல் வந்து அராஜகம் பண்றது, பிளக்ஸ்ல ஏறுவான், டிரான்ஸ்பார்மர்ல ஏறுறதெல்லாம் விஜய் ரசிக்கிறாரு. விஜய் இதெல்லாம் பார்த்துட்டு என்னை யாரும் தொட மாட்டாங்க.
இப்படிப்பட்ட ஒரு டேஞ்சரான, இப்ப பாருங்க எல்லாருமே சொல்றது இது ஒரு ஹை வால்டேஜ் குரூப், ஹை அப்படி எல்லாம் ஒண்ணுமே இல்லைங்க. இப்ப இப்படி வெறித்தனம் பண்றான்ல இந்த ரசிகன் விஜய் கட்சி ஆரம்பிக்க முன்னாடி இவன் அந்தந்த ஊர்ல சும்மா ஒரு சோட்டா ஆள் தான் இவன். இப்போ என்னன்னா இந்த ஒரு மாப் மென்டாலிட்டி ஏற்படுத்திட்டாங்க.
ஆமா ஆமா.
விஜய் ரசிகன்னா நம்ம மிரட்டணும், நம்மளை பார்த்து டிஎம் எல்லா கட்சியுமே பயப்படணும், நம்ம தலைவரை யாரும் டச் பண்ண கூடாது. அந்த இதுல இந்த கும்பல் மனப்பான்மையில தான் இவங்களுக்கு எல்லாம் பவர் கொடுக்குது. அல்லாம இவெல்லாம் போய் பாருங்க, அந்தந்த ஊர்ல சும்மா சொறி சுத்தி கிடப்பான் அவன் ஒருத்தன். விஜய் ரசிகன் இந்த இப்ப கத்திட்டு இருக்காங்க எங்க எங்கேயோ ஒரு நார்மலா. இப்ப அப்ப இவங்க அரசியல் படுத்தணும், அல்லனா கட்டுப்படுத்தணும். இந்த ரெண்டும் பண்ணாம இப்போ அண்ணாமலை, சீமா உட்பட எல்லாருமே விஜயை வந்து ஆதரிக்காங்க. இப்ப அரசியல் படுத்த மாட்டோம், கட்டுப்படுத்த மாட்டோம். இப்ப விஜயை விட்டு கொடுக்க கூடாது, அவருக்கு எதுவும் தெரியாது, அவர் பாவம், ஐயோ அவர் என்ன பண்ணுவார் அப்படி சொல்ல முன்ன மீண்டும் மீண்டும் அந்த இதுக்கு நீங்க பால் ஊத்துறீங்க. இதெல்லாம் நல்ல நோக்கம் கிடையாது. எல்லாருக்கும் ஒரு ஒரு அஜெண்டா இருக்கு, ஒரு விருப்பம் இருக்கு. சீமான பொறுத்தவரை நம்ம இப்ப விஜய திட்டிட்டோம்னா அந்த ரசிகன் கோச்சு ஆல்ரெடி அவங்க கோச்சுட்டு தான் இருக்காங்க. சீமா அதுல ஒரு மரண வீட்டுக்கு போனப்போ, அந்த இறந்தல் ஒரு மரண வீட்டுக்கு போனப்போ விஜய்க்கு ஆதரவா குரல் கொடுத்துட்டு போன சீமான திட்டுறாங்க அந்த பயில. அவ்வளவுக்கு தான் அவங்க மைண்ட்ல அவங்களுக்கு எதுவும், அதாவது தன் தலைவனை விட்டு கொடுக்காம இப்ப கடைசியில விட்டு கொடுத்துட்டு ஒருத்தர் வந்திருக்காரு, அந்த அளவு திட்டுறான். அப்போ அவங்களுக்கு எந்த அளவுல அவங்க இருக்காங்கன்னு பாருங்க. அடுத்து அண்ணாமலை கொஞ்சம் பேரு அண்ணாமலை எடப்பாடி எல்லாம் சப்போர்ட் பண்ணாங்கன்னா இந்த சாக்கா பயன்படுத்தி விஜயை நம்ம சைடு இழுத்துடலாம். எல்லாருக்கும் ஒரு அரசியல் நோக்கம். அந்த அரசியல் நோக்கத்துல இந்த கட்டுக்கடங்கா போற இந்த கும்பல் இதோட வளர்ச்சி எப்படி இருக்கும் பாருங்க. எம்ஜிஆர் வந்து சினிமா புகழ அரசியல்ல ஆதாயமா எடுத்தப்போ அந்த டைம் அமைச்சரா வந்தவன் எல்லாம் இப்போ இருக்கான் பாருங்க. செல்லூர் ராஜு எல்லாம் அந்த டைம்ல அமைச்சரா வந்த ஆளுங்க தான். இதே மாதிரி இந்த ஒரு கும்பல் உதாரணத்துக்கு சொல்றேன், ஒரு ஆட்சியை பிடிச்சிட்டாங்கன்னா என்ன மாதிரி இருக்கும்னு நீங்க நினைச்சு என்னதான் எதிர்பார்க்க முடியும்?
இல்ல, நான் இப்ப அந்த விஷயம் பேசலாம். இப்ப என்னோட கேள்வி என்னன்னா, இப்போ அந்த பேரணி நடக்கு, பேரணியில வந்து போலீஸ்காரங்க வந்து ஒதுங்கி போங்க, அங்க ரொம்ப கூட்டம் கூடிருச்சு அப்படின்னு சொல்லி ஒதுக்குறாங்க. ஆனா எதுக்குமே கட்டுப்படாம அந்த கூட்டம் வருது. அது மாதிரி ஆம்புலன்ஸ் வந்து வருது. ஏற்கனவே இவர் பேச ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாலே இறப்புகள் வந்து நடக்க ஆரம்பிச்சிச்சு. ஆம்புலன்ஸ் வரும்போது ஏன் ஆம்புலன்ஸ் வருதுன்னு சொல்லி ஆம்புலன்ஸ் டிரைவரை அடிக்கிறாங்க, வண்டியை உடைக்கிறாங்க. இப்படிப்பட்ட இதெல்லாம் ஏற்படுது. அப்போ அரசுக்கு எதிராகவும் காவல்துறைக்கு எதிராகவும் திட்டமிட்டு வெறுப்பை வந்து உருவாக்கக்கூடிய வேலையை வந்து விஜயும் அவருடைய அடுத்த கட்ட தலைவர்கள் வந்து பண்றாங்களா அப்படின்னு புரிஞ்சுக்க முடியுமா?
ஆமா தோழர், அப்படிதான் இந்த கற்பித்தல் நடக்குது. இந்த தொண்டர்களுக்கு எப்படி ஒரு இது பண்றாங்கன்னா, நம்ம ஒரு கட்டுக்கடங்காத ஒரு குரூப் கும்பல், நம்மளை யாராலையும் கட்டுப்படுத்த முடியாதுங்கிறத ஒரு இது மனநிலைமையை உருவாக்கிட்டான். அவன் வேற ஆல்ரெடி தற்கூரி, அந்த தற்கூரிக்கு மேல கொஞ்சம் இந்த பெயிண்ட் அடிச்ச உடனே அவன் கட்டு தடங்காத ஆடுறான். பிளக்ஸ்ல ஏறது எல்லாத்தையுமே இவங்க ரசிக்கிறாங்க. டிரான்ஸ்ஃபார்ம் பார்த்தா அதெல்லாம் முரட்டு பசங்க அவன் வந்து டிரான்ஸ்ஃபார்ம்ல இருவானோ அப்படி இப்படி. அப்போ இந்த பயத்தை தான் இவங்க மூலதனமாக்குறாங்க. இப்போ விஜய் பேசுறதுக்கு முன்னாடியே ஆட்கள் விழ ஆரம்பிச்சுட்டாங்க. அதாவது விஜயோட வண்டி அந்த கும்பலுக்குள்ள வந்த உடனே அது ஒரு பெரிய வண்டியானனால ஆட்கள் ரொம்ப நெருங்கி நிக்குமோ, அந்த வண்டி வந்தப்போவே ஆட்கள் ஸ்ட்ரெச் பண்ணி அந்த வண்டிக்காக விட்டு கொடுத்து போனதுலயே ஆரம்பிச்சாச்சு. அப்பவே விழுறதுல போன் பண்ணி ஆம்புலன்ஸ் சொல்ற அந்த ஆம்புலன்ஸே அடிக்கிறானுங்க. அதுக்குள்ளதான் விஜய் கண்ணு முன்னாடியே ஒரு ஆளை தூக்கிட்டு போறாங்க. அந்த ஆள் இறந்திருக்கோம்னு நினைக்கிறேன். வீடியோ கிளிப்பிங்ஸ்ல எல்லாம் இருக்கு. இதெல்லாம் பார்த்த பிறகு நீ பேசுறேன்னா நீ உனக்கு தெரியுது சத்து விழுந்துட்டு இருக்காங்க.
ஆமா,
கண்டிப்பா தெரியுங்க. ஏன்னா விஜய் நிக்கிறது மேல மேல நிக்கும், நல்ல வெளிச்சம், நல்லா தெரியும். யாராவது மயங்கி கொண்டு போறானா சத்து கொண்டு போய் ஓரளவுக்கு அனுமானிக்க முடியும். மயங்கி விழுந்தாலே ஒரு தலைவன் என்ன பண்ணுவாங்க, நிறுத்திட்டு போயிருவோம், ஏதோ ஏதோ ஒண்ணு நடக்கும். இது சும்மா வாட்டர் பாட்டில தூக்கி, வாட்டர் பாட்டில் நாங்க வாட்டர் பாட்டில் தான் சர்வ் பண்ணிட்டே இருந்திருக்காங்க, வாட்டர் பாட்டில தூக்கி போடுறது. அப்போ இந்த நெரிசல் எல்லாம் பிறகு பிறகு நடக்குது. ஆனா இது எப்ப ஆரம்பிக்குதுன்னா விஜய் வர்றதுக்கு கொஞ்சம் முன்னாடியே சின்ன அளவுல மயக்கம் போட்டு விழுந்திருக்காங்க.
ஆமா ஆமா.
நெரிசல் அந்த வண்டி வருது இல்ல, விஜயோட வண்டி போதே ஆரம்பிச்சிச்சு. ஆனா இவன் என்ன எதிர்பார்க்கிறான், நம்ம பெரிய லீடர், நம்ம வந்தா இப்படி எல்லாம் நடக்கும், அந்த ஒரு மனநிலையிலே இருந்தாச்சு.
இல்ல இப்ப அந்த நேரம் நீங்க வந்து ரசிகர்கள் வந்து கவனிங்க, யார் மயக்கம் போட்டு விழுந்தாலும் அவங்கள பாருங்க, தூக்குங்க, இப்படி சொல்லி இருந்தா கூட இந்த சூழல் வந்து மாறி இருக்கக்கூடிய வாய்ப்பு இருந்திருக்குமா?
கண்டிப்பா இருந்திருக்கும் தோழர், கண்டிப்பா இருந்திருக்கும். அட்லீஸ்ட் ஒரு 10 பேராவது நம்ம காப்பாத்திருக்கலாம். அது ஒரு சின்ன குழந்தையை காப்பாத்திருக்கலாம். ஒரு ஏதோ ஒரு விதத்துல கொஞ்சம் பேர் தப்பிச்சிருவாங்க இல்ல. இவனுக்கு தெரியுது, கத்துறாங்க, அங்க சாவு விழுந்துட்டு இருக்க ஆட்கள் வந்து கத்துறாங்க. ஒரு செருப்பு வந்து விழுது இல்ல, அந்த செருப்பு கூட இவனோட ரசிகன் தான் எரிஞ்சிருப்பாங்க கோவத்துல. பார்த்து தொலைடா, கத்தி கத்தி இவன் பார்க்காதனால பார்த்து தொலைங்கடா, வேற யாருங்க அந்த கும்பலுக்குள்ள போய் ஒருத்தனால விஜய் பார்த்து செருப்படுத்து எறிய முடியுமா? நீங்க கொஞ்சம் யோசிச்சு அந்த பெரிய ஒரு கும்பல்ல போய் ஒருத்தன் விஜய பிடிக்காம செருப்படுத்த எறிய முடியுமா?
புரியுது.
அவனை சட்னி ஆக்கிருக்க மாட்டாங்க. அப்போ அந்த செருப்பு வந்தது கூட அதே பார்த்து தொலைடா, இங்க சத்துட்டு இருக்காங்க, நிறுத்து, ஏதோ ஒண்ணு பண்ணுன்ட்டு ஆதங்கத்துல எறியறான் இவனும். அவன் ரசிகன் தான் எறியறான். ஆனா இவனுக்கு இவன் கடைசி என்ன, இவனுக்கு பேச முடியாது. இப்ப என்ன பண்றாங்க, அந்த பாட்டு பாடுனதுனால ஏதோ அங்க உள்ள அமைச்சர்லாம் ஆட்களோட அமைச்சர், முன்னாள் அமைச்சர் ஆட்கள் ஏதோ கல்லெறிஞ்சிட்டாங்க. அதெல்லாம் கட்டுக்கதை. இப்ப கம்பி கட்டுற கதையை பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கு இதுக்கும் சம்பந்தமே கிடையாது. ஆனா அவங்க விரும்புவாங்க, இப்போ ஒரு எதிர்கட்சின்னா இந்த மாநாடு இதெல்லாம் சக்சஸா நடக்கக்கூடாதுன்னு நினைப்பாங்க. இப்போ அதிமுக மாநாடு நடக்குன்னா திமுக நினைக்கும், நல்ல ஒரு மழை பெஞ்சு எப்படியாவது சொதப்பணும், ஏதோ ஒண்ணு நடக்கணும். திமுக இதுன்னா அதிமுக நினைக்கும். அதே மாதிரி விஜயோட இந்த ரோட் ஷோ நல்லா நடக்கக்கூடாதுன்னு நினைப்பாங்க, அது இயற்கை தான். ஆனா இந்த அளவு அதுவும் இல்லாம நான் சொல்லி, இந்த காட்டுமிராண்டி கூட்டத்துல போய் நீங்க எதுவும் பண்ண வேண்டியதில்லை, அவனே பண்ணிக்குவான் எல்லாம். இப்போ எதிர்கட்சி சில நாசங்கள் விரும்புதுன்னா அந்த நாசத்தை செய்யறதுக்கு அவனே தயாரா இருக்கான். ஏன்னா தடிக்கிட்டு போயிருக்கான். நம்மளோட இதைதான் விரும்புதுன்னு.
இப்படி எல்லாம் பண்ணி நம்ம மூர்க்கத்தனமா இருந்தாலும் தலைவர் விரும்புறாரு. தலைவர் இதை தான் என்ஜாய் பண்றாரு. அவர் அதான் வர்ச்சுவல் வாரியர்ஸ் தானே சொல்றாரு. வர்ச்சுவல் வாரியர்ஸ் ஏன்னா நீ சோசியல் மீடியால விடுற அவதூறுகளை கண்டு ஒருத்தன் நம்மளை எதிர்க்க கூடாது. ஒரு கமெண்ட் நமக்கு எதிராக வந்தா 1000 விட்டாட்டி அசிங்கமா பேசு, அதான் வர்ச்சுவல் வாரியர்ஸ். அப்போ இதெல்லாம் அந்த தொண்டன் விரும்புறான். இப்போ வந்து இதை எதிர்பார்க்க முடியும். இப்போ 12 மணிக்கு வந்திருந்தா இந்த அசம்பாவிதம் நடந்திருந்தா நீங்க சதி இருக்குன்னு எல்லாம் சொல்லலாம். நீ 12 மணிக்கு வராம நீ 8 மணிக்கு வருவியா? இனி என்ன சதி இருக்கு? நீ தான் சதி பண்ற, நீ தான் ஏதோ விரும்பிட்டு வர, ஏதோ ஒரு விரும்புற, ஏதோ ஒண்ணு புஷ்பாவோட அல்லு அர்ஜுனா இருக்காங்க பிரேக் பண்ணணும்னு நீ விரும்பி இருக்க. அதனாலதான் 12 மணிக்குள்ளதுக்கு எத்தனையோ ஆயிரக்கணக்கான மக்கள் இருக்காங்க. உன்னோட பிள்ளையோ யாரோ இப்படி ஒரு இடத்துல உனக்கு வேண்டி வெயிட் பண்ணிட்டு இருந்தா நீ எவ்வளவு வருத்தப்படுவ. மோனே வெயிட் பண்ண, நான் வந்துட்டே இருக்கேன், அப்பா வந்துட்டே இருக்கேன், அண்ணா நான் வந்துட்டே இருக்கேன், வெயிட் பண்ணுங்க வெயிட். ஆனா எவனோ வந்து சின்ன குழந்தைகளை வச்சுட்டு அந்த பாவம் அந்த மந்தை கூட்டம் அதுகளை சொல்லி திருந்த போறது இல்லை, எந்த காலத்துலயும் திருந்த மாட்டாங்க.
இல்ல, இதுல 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 ஒரு கேள்வி. இப்போ தமிழகத்துல இருக்கக்கூடிய இளைய சமூகம் வந்து எந்த அரசியல் புரிதலும் இல்லாம ஒரு சோசியல் மீடியாவினுடைய ஒரு கட்டுப்பாட்டுல இயங்கிட்டு இருக்கு. அவர்களுக்கு சமூகம் பற்றியோ அரசியல் பற்றியோ தெரியல அப்படிங்கிறத இதுல இருந்து எடுத்துக்கலாம்.
எல்லாரையும் சொல்லிவிட அப்படியே அந்த ஒரு வரையறைக்குள்ள நம்ம கொண்டு வர முடியாது. ஒரு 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 செக்டர் யங்ஸ்டர்ஸ் வந்து நல்ல புரிதலோட தான் இருக்காங்க, நல்ல புரிதலோட தெளிவா இருக்காங்க. இது வந்து சினிமாவில மூழ்கி கிடக்கும். சினிமால இருக்க ஒரு ஒரு கதாபாத்திரத்தையும் ஒரு சினிமால ஒரு பாடல் காட்சி ஒரு கேரக்டர் எல்லாம் வந்து கொண்டாடி அந்த இதுலயே இருக்க கும்பல், அந்த கும்பலை வந்து நீங்க அரசியல் வயப்படுத்தவே முடியாது. இப்போ எம்ஜிஆர் காலத்துல அமைச்சரான எம்ஜிஆர் காலத்துல எம்ஜிஆரோட ரசிகர்கள் எம்எல்ஏ எம்பி ஆனவங்க யாராவது தெரிஞ்சு அவங்களோட இன்டர்வியூ எல்லாம் நீங்க டிவில தான் வந்துட்டு இருக்கு. இப்பவும் அதே அந்த இதுலதான் இருப்பாங்க. அவங்களோட அவங்க நீங்க பெருசா எல்லாம் எதிர்பார்க்க முடியாது, அந்த இதுலதான் இருப்பாங்க. உதாரணத்துக்கு ஒன்று ரெண்டு பேரை நீங்க விடலாம். பண்ருட்டி ராமச்சந்திரன் ஒரு பெரிய ஆள். அவர் இத்தனைக்கும் அவரு எம்ஜிஆர் ரசிகன்னு சொல்ல முடியாது. அவர் அப்பவே இன்ஜினியராக இருந்தவர் பண்ருட்டி ராமச்சந்திரன். மத்தபடி நீங்க இதே கதை தான் இவங்களும் அரசியல் வயப்படுத்தல. இந்த பசங்களுக்கு வந்து அதை தாண்டி நம்ம நிறைய தடவை இது இப்ப இந்த நேர்காணலே பேசிட்டு இருக்கோம், இதை தான் நீ செய்யுங்கிற ஒரு புரிதல் அவங்களுக்கு வந்துச்சு. நம்ம இப்படிதான் இருக்கணும், அததான் நம்ம தலைவர் விரும்புறாரு. தலைவர் கூட இருக்க அந்த புஸ்ஸி ஆனந்த் தலைமையிலான டீமும் இதை தான் விரும்புது. அப்படி இருக்கும்போது எப்படி இவங்க அரசு எப்படி தலைவன் ஒன்று ரெண்டு அட்வைஸ் பண்ணலாம் இல்ல, அது தொடர்ச்சியா இல்லாது கொஞ்சம் ஸ்ட்ரிக்டாவே சொல்லலாம் இல்ல, டேய் என்னோட இதுக்கு வரவன் இப்படி இப்படிதான் இருக்கணும், பின்னாடி சுத்துறது, பைக்ல ஃபாஸ்டா வர்றது வந்தாச்சுன்னா நான் அடுத்த மீட்டிங் வர மாட்டேன், ஸ்ட்ரிக்டா நீங்க சொல்லலாம் இல்ல, சும்மா இந்த தட்டுற மாதிரி சொல்லக்கூடாது. இப்போ விஜயகாந்த்
ஆமா, இல்ல இல்ல, அந்த அந்த வண்டியிலேயே டயருக்குள்ளால வந்து வண்டி போகுது. ஏற்கனவே வந்து தப்பி தான் போயிருக்காங்க 2 பேரு. இப்படி எல்லாம் இருக்கு. இதுக்கு வண்டியே நிற்பாட்டல்ல, என்ன நடந்துன்னே பார்க்கல, இப்படி எல்லாம் இருக்கு காட்சிகள்.
ஆமா, அவர் தெய்வம் இல்ல, அவர் தெய்வத்துக்கு இதெல்லாம் வந்து இது பண்ண மாட்டாரு. அதுல வந்து அந்த 2 பசங்க ஸ்பாட்ல இறந்துருக்கணும். எப்படியோ அந்த அந்த பசங்களோட அம்மா அப்பாவோ யாரோ செஞ்ச புண்ணியமோ யாரோட வேண்டுதலோ தப்பிச்சுட்டாங்க. இதெல்லாம் ஒரு பொருட்டே இல்லை. அதுல வச்சு நீங்க விஜயோட இதை எடுத்துக்கலாம். அந்த இன்சிடென்ட்டை வச்சாவது விஜய் வந்து அந்த பாயிண்ட்ல வந்துட்டு நான் மரும 2 பேரும் இப்படி ஆயிருப்பானுங்க, பசங்களை கொஞ்சம் கவனமா இருங்க, என்ன ஃபாலோ பண்ணாதீங்க, கொஞ்சம் ஸ்ட்ராங்காவே சொல்லிக்கலாம். இப்படி எல்லாம் நீங்க பண்ணிட்டு இருந்தா நான் இனிமே வரமாட்டேன் ஏதாவது சொல்லி எப்படி சொன்னா அவங்க கேட்பாங்களோ அது அவனுக்கு தெரியும் தானே. ஆனா இதெல்லாம் ரசிக்கிறான், அவனு சத்து இருந்தாலும் நல்லா இருந்திருக்கும். புரியுது இல்ல? இந்த மனநிலை இருக்கும் வரைக்கும் இது வளரவே வளராது. இப்பவும் இந்த அரசியல் கட்சிகள் இங்க பண்றது பெரிய தப்பு பண்ணிட்டு இருக்கணும். எல்லாரும் இந்த கட்டத்துல விஜய் ஆதரிச்சு விஜய வீழ்த்திடக்கூடாது. எல்லாருக்குமே ஒரு ஒரு உள்நோக்கம். சீமானோட உள்நோக்கம் எப்படின்னா, இந்நேரம் விஜய் ஏதோ ஒரு வகையில முடங்கிட்டான்னா அவன் தொண்டுகள் வந்து கடைசியா சீமான் நமக்கு ஆதரவு பண்ணாரு, சீமான் அப்படி கூட இருக்கலாம். நான் யோசிக்க. ஆனா அவனை பாருங்க, டெத்து வீட்டுக்கு போன சீமானே திட்டுறாங்க, அடிக்க போறாங்க. ஆனா அன்புமணி, இவரு அண்ணாமலை, இவங்க எல்லாருமே விஜய் இந்த கட்டத்துல ஆதரிக்கிறதுக்கு ஒரே ஒரு நோக்கம் தான். விஜய் மேல உள்ள ஒரு அன்போ பரிவோ இல்ல, எல்லாத்துக்குமே ஒரு அரசியல் கணக்கு இருக்கு. அப்படி இருக்கும்போது இந்த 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 கும்பலை அரசியல் படுத்தாம அல்லனா கட்டுப்படுத்தாம ரெண்டு பண்ணாம நீங்க எப்படி விடுவீங்க? 41 பேர் இறந்திருக்காங்க. முதல் A1 ஆக்கி விஜய் தான் கைது பண்ணு. ஏன்னா 12 மணி நீ வந்திருந்தா இந்த சம்பவமே நடந்திருக்காது.
நடந்திருக்காது.
ஆமா, அந்த 41 உயிரும் இப்ப வீட்டுல இருந்திருக்கும். ஒரு சின்ன குட்டி பாப்பா, 1.5 வயசு பாப்பா எல்லாம் விளையாடிட்டு இருந்திருக்கும் நேரம். எல்லாருமே நல்லா இருந்திருப்பாங்க. ஆனா நீ அசால்ட்டா இருந்துட்டு அந்த கரூருக்கு நீ வந்தப்பவே 5:15 மணி, அந்த 5:15ல இருந்து 7:45 வரைக்கும் நீ வேணுண்டே சுத்துற, ஏன்னா கும்பல் கூடட்டும். அப்போ நீ உன வண்டி விண்டோ நீ திறந்து போட்டிருந்தேன்னா கொஞ்சம் பேர் பார்த்துட்டு
போயிருப்பாங்க.
ஆமா, நீ வீட்டுக்கு போய் வந்துட்டு போயிருப்பாங்க. அப்போ நீ பூட்டி போடுற. இது அதுவும் இவனோட யோசனை இல்ல. அவன் அந்த ஆதவ் அர்ஜுனா அந்த ஜானகி சொல்லுவாங்க, தலைவா இப்ப நம்ம நீங்க காட்டிட்டீங்கன்னா ஒரு 100 டிக்கெட் போயிருவாங்க, உங்க ஃபேஸ பார்த்தா நல்லா இறக்கி போடுங்க, அப்பதான் இந்த டிக்கெட் எல்லாம் அங்க வந்து கூடும், நம்ம ட்ரோன்ல காட்டும் நல்லா முத்து முத்தா தெரியும், செமையா இருக்கும், திராட்சை தோட்டம் மாதிரி இருக்கும், கலக்கிடலாம் தலைவா. இதை பார்த்தோம்னா அடுத்த வாரம் நம்ம ஜூனியர் வீடுல அந்த 2-3 மஞ்சள் பத்திரிகையில உங்களுக்கு 25% எழுதிடலாம், நவம்பர்ல 30, ஜனவரில 35 ஆச்சு. இந்த செட்டப் தான், புரியுது? அப்போ கரூருக்கு வந்தப்ப நீ 5:15க்கே நீ அதை ஒரு குட்டி ஒரு சின்ன வண்டியில எப்படியோ வந்து அந்த இடத்துல வந்து காட்டியிருந்தாலே 41 பேர் இறந்திருக்க மாட்டாங்க. எத்தனை வீடு எவ்வளவுங்க, ஒரு ஒரு வீட்டுல பாருங்க, 2 பொன் குழந்தை, ஒரு அம்மா, எத்தனை பேர் குழந்தை, வயசானவங்க, யங்ஸ்டர்ஸ், நிறைய யங்ஸ்டர்ஸ். உனக்கு எதை பத்தியுமே அக்கறை இல்லை, உனக்கு எதை பத்தியும் அக்கறை இல்லை, அறிவும் இல்லை. அந்த புக்ல A4 இதை வச்சு படிக்கிற, தத்திக்க தத்திக்க படிக்க.
ஒரு 5ஆம் கிளாஸ்ல உள்ள ஒரு பையன் படிக்கிற மாதிரி தத்திக்க தத்திக்க பிடிக்கும். நீ அரசியல் தலைவராக என்ன பண்ணுவ நீ? இப்போவே நீ யாரையும் பார்த்து பேச மாட்டேங்க. அரசியல் தலைவரா நீ யாரை பார்த்து பேசுவ? நீ சிஎம் ஆயிட்டா யாரை பார்த்து பேசுவ? நீ வந்து நம்பிக்கை நிறைய பேரை நீ ஏமாத்தி இருக்க உன் வாழ்க்கையில. இவன் முதல்ல ஏமாத்தின ரஜினிகாந்த், அண்ணாமலை தம்பிடான்னு சொல்லி முன்னாடி படங்கள் எல்லாம் ரஜினியெல்லாம் கொஞ்சம் ஃபேம் வந்த உடனே போடா ரஜினியெல்லாம் இனி நமக்கு தேவையில்லைன்ட்டு விட்டாங்க. அரசியல்ல வரணும்னு தெரிஞ்ச உடனே இவருக்கு சீமானோட கொஞ்சம் ஹெல்ப் தேவைப்பட்டு சீமானை கூப்பிட்டு நல்லா சுத்தி வண்டியில சுத்தி நிறைய விஷயங்களை எடுத்துட்டு தூக்கி போட்டாச்சு. இந்த புத்தி தான். எந்த இடத்துலயுமே ஒரு சுத்தமா அறமே கிடையாது. கொஞ்சம் துளி கூட அறம் இல்லை. இப்படி ஒரு அறமே இல்லாத ஒரு ஆளு ஒரு மக்கள் தலைவனா, அது ஒரு 7 கோடி பேர் இருக்க தமிழ்நாடு மாதிரி ஒரு பெரிய ஸ்டேட்ல ஒரு மக்கள் தலைவனா ஒரு சிஎம் வரணும்னா எவ்வளவு பெரிய அபத்தங்க. இதை நீங்க இதை முள்ளே தட்டி விடுறதுக்கு ஒரு அருமையான வாய்ப்பு இருக்கு. 41 பேர் இறந்துட்டாங்க. இந்த டைம்ல இந்த விஷச்செடிக்கு மீண்டும் தண்ணி ஊத்துவாங்க இந்த அரசியல்வாதிகள், இந்த பொறுப்புணர்வு கொண்ட அரசியல் தலைவர்கள் இதை பயன்படுத்தியாவது இதை முடிச்சு விட்டுறணும். ஆனா இதுக்கு மீண்டும் தண்ணி ஊத்துறதுக்கு ஒவ்வொரு ஆளும் வராங்க. இது மிகப்பெரிய அபத்தங்க, மிகப்பெரிய தவறை இவங்க எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க.
Okay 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 okay. உங்களுடைய நேரத்திற்கும் கருத்துக்களுக்கும் நன்றி.
நன்றி தோழர்.